Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 48 AR 3621 Bolero pickup extra long 1.3 வண்டி வந்து BS4 2018 model, 3 owner வண்டி. வண்டி வந்து பார்ட்டிக்கிட்டே இருக்குது. FC வந்து இன்னும் ஒரு 3 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 8 மாதம் கரண்ட்டில் இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்ட்டி பார்த்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். 3 மாதம் எஃப்சியாக இருந்தாலும் பெயிண்டிங் எல்லாமே நல்லா பக்கா கிளாரிட்டியோடு இருக்குது. எக்ஸ்ட்ரா லாங்கு 9.25 அடி தொட்டி. வண்டி நேரில் வந்து பாருங்கள். உங்கள் வண்டி ஏதாவது இருந்தாலும் சேல்ஸ் பண்ணணும், விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலமாக பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிறது தருமபுரி மாவட்டம். இது நேரடியாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டியெல்லாம் புது தொட்டி மாதிரி அப்படியே பள பளன்னு இருக்குது. எந்த குறையும் சொல்ல முடியாது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே இரும்பு தான். வந்து பார்த்துட்டு நீங்கள் பண்ணலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 6,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card இருந்தால் லிமிடெட் ஃபைனான்ஸில் நீங்கள் வேணால் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால அவரால் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்க முடியாது. டீலர் வண்டி அப்படின்னா ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டியை நல்லா பக்கா கிளாரிட்டி தெளிவாக ஃபினிஷிங்காக இருக்குது. நேரில் வந்து பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள். இன்சைடு எல்லாம் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. 3 ஓனராக இருந்தாலும் வண்டியில் எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 1,22,800 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2018 model, 3 owner, BS4 extra long 1.3 9.25 அடி தொட்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். FC ஒரு 3 மாதமும் இன்சூரன்ஸ் 8 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து 6,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து தெளிவாக இருந்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். BS4 வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு, எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.